அன்பான மாணவர்களே வணக்கம். ஏழாம் வகுப்பு கணக்கு இயல்-1 எண்ணியல் பல்வகை திறனறிவு பயிற்சி கணக்குகள் பயிற்சி 1.5 போகிறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி உள்ள அனைத்து பயிற்சிகள் மற்றும் இவற்றை மல்க ஆகியவற்றுக்கான விடைகளை வீடியோ போட்டு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயிற்சி 1.5 பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகளை முதல் கணக்கு. மாலினி 13.92 மீட்டர், 11.5 மீட்டர், 10.64 மீட்டர் அளவுடைய 3 ரிப்பன்களை வாங்கினாள் எனில் ரிப்பனினுடைய மொத்த நீளத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் மொத்த நீளம் அப்படின்னா மூணையும் கூட்டணும் அப்படின்னு சொல்லி தெரியும், சரிங்களா? அப்போ முதல் ரிப்பனின் நீளம் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். முதல் ரிப்பனின் நீளம் சமம். முதல் ரிப்பன் நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 13.92 மீட்டர். அப்போ இரண்டாவது இங்கே என்ன இருக்கு? ரிப்பனின் நீளம்னு எழுதிக்கங்க. எழுதிட்டு அது எவ்வளவு? 11.5 மீட்டர். அடுத்து மூன்றாவது ரிப்பனின் நீளம் அப்படின்னு எழுதிருங்க. மூன்றாவது ரிப்பனோட நீளம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10.64. அப்போ மொத்த நீளம் அப்படின்னா மூணையும் கூட்டணும், சரிங்களா? மொத்த நீளம் அப்படின்னா அந்த மூணையும் கூட்டணும். இது எப்படி கூட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், கூட்டுறதுக்கு முன்னாடி அதனுடைய இடமதிப்புகள் எழுதி நம்ம கூட்டுவோம், சரிங்களா? இப்போ தசம புள்ளிக்கு முன்னாடி என்ன வரும்? ஒன்றுகள் வரும், அடுத்து பத்துகள் வரும். இங்கே என்ன வரும்? பத்தில் ஒன்றுகள், அடுத்து வந்து நூறில் ஒன்றுகள் அப்படின்னு வரும். அப்போ முதல் நம்பர் எழுதுனா இங்கே தசம புள்ளி வச்சிருவோம். முன்னாடி என்ன வரும்? ஒன்றுகள் வந்து 3, பத்துகள் வந்து 1, அடுத்து வந்து 9, அடுத்து வந்து 2. அடுத்த தசம புள்ளி வச்சுட்டீங்கன்னா ஒன்றுகளில் 1 வரும், அப்போ பத்துகள்லையும் ஒன்று தான் வரும். ஒன்றுகள் பத்து. இது என்னது? பத்தில் ஒன்றா நூறில் ஒன்றா? இங்கே வருமா இங்கே வருமா அப்படின்னா குழப்பம் வரும். ஆனால் அதில் எந்த சந்தேகம் வரக்கூடாது. இது வந்து பத்தில் ஒன்றுகள் தான். அப்போ என்ன வரும்? 5. இங்கே ஒன்றுமே இல்லை, அதனால நம்ம என்ன போட்டுக்கிறோம்? 0 போட்டுக்கிறோம். அடுத்த இதை பாருங்க, புள்ளி வச்சாச்சு. ஒன்றுகளில் 0 வரும், பத்துக்களில் 1 வரும், பத்தில் ஒன்றுகளில் 6 வரும், நூறில் ஒன்றுகளில் 4 வரும். இப்போ சாதாரண கூட்டல் தான். 4 2 6 10 15 21க்கு 1, மிச்சம் 2, 3 3 6, இங்கே 3. அப்போ என்ன வருது? 36.16 மீட்டர். இதில் நம்ம எப்படி எழுதுறோம் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயமே ஒழிய மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. சாதாரணமாக ஏற்கனவே போட்ட சாதாரண கூட்டல் கணக்கு மட்டும்தான். இரண்டாவது கணக்கு, சித்ரா இனிப்பு தயாரிக்க 10 கிலோகிராம் 35 கிராம் நெய் வாங்குகிறார். அதில் 8 கிலோகிராம் 59 கிராம் நெய்யை பயன்படுத்துகிறார் எனில் மீதமுள்ள நெய்யின் அளவை காண்க. சாதாரணமாக நம்ம ஆறாம் வகுப்புல போட்ட மாதிரியே போட்டுக்கலாம். இதுக்கு தசம புள்ளியை பயன்படுத்தாம கூட இந்த கணக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்க முடியும், சரிங்களா? சரி, மொத்த நெய், அதாவது வாங்கிய நெய் எவ்வளவு அப்படின்னு பாருங்க. வாங்கிய நெய் வாங்கிய நெய் சமம் கிலோகிராம் மேலே போட்டுக்குவோம், கீழே வந்து கிராம், இந்த பக்கம் வந்து கிராம் போட்டுக்குவோம். கிலோகிராம் வந்து என்ன? 10 கிலோகிராம். கிராம் எவ்வளோ வருது? 35 கிராம். சரிங்களா? ரைட். அடுத்ததா பயன்படுத்திய நெய் அல்லது நெய்யின் அளவு அப்படின்னு கூட போட்டுக்கோங்க. கிலோகிராம்ல எத்தனை கிலோகிராம்? 9 கிலோகிராம். கிராம்ல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 59 கிராம். 59 கிராம். இப்போ என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் கழிக்கணும். கழிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராம்ல கண்டிப்பா 3 இலக்கங்கள் இருக்கணும். கிராம்ல கண்டிப்பா 3 இலக்கங்கள் இருக்கணும். அதாவது 100 கிராம், 200 கிராம், 900 கிராம் வரைக்கும் வரும். சரிங்களா? வெறும் 35 கிராம் கொடுத்தாங்கன்னா நம்ம முன்னாடி ஒரு பூஜ்ஜியத்தை கண்டிப்பா சேர்த்தணும். கிராமில் 3 இலக்கம் வரணும். அந்த பூஜ்ஜியத்தை கடைசியில சேர்த்திடக்கூடாது. கண்டிப்பா அந்த பூஜ்ஜியத்தை எங்க தான் சேர்த்தணும்? முன்னாடி தான் சேர்த்தணும். 0 35 கிராம் தான் வரும். அப்ப 35 முன்னாடி போட்டு பின்னாடி 0 போட்டீங்கன்னா 350 கிராமா மாறிடும். பின்னாடி 0 போட்டீங்கன்னா 590 கிராமா மாறிடும். 10 கிலோகிராம் 35 கிராம், 9 கிலோகிராம் 59 கிராம் அப்படின்னு தான் வரும். சரி, அடுத்து கழிங்க. 15ல் 9 போச்சுன்னா 6 வரும். இங்கிருந்து ஒன்று கடை வாங்க. இங்கே 9000, இங்கே 9000, இங்கே என்ன வந்துடும்? 12 வந்துடும். சரிங்களா? 12ல் 5 போச்சுன்னா 7 வந்துடும். இங்கே 9 வந்துடும். இங்கே பாருங்க, 9ல் 9 போச்சுன்னா 0, 9 9 போச்சுன்னா 0 தான் வருது. ஆனால் கணக்கில் இங்கே 8 தான் கொடுத்துருக்காங்க, 9 கொடுக்கல. நான் கரெக்டாக செக் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் இங்கே என்ன வருது? 8 கிலோகிராம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால என்ன வரும்? அந்த இடத்துல 0 வராது. 9 8 போச்சுன்னா 1ன்னு வரும். அப்போ மீதமுள்ள நெய் அல்லது நெய்யின் அளவு அப்படின்னு கூட எழுதிக்கங்க. சமம் 1 கிலோகிராம் 976 கிராம் அப்படின்னு நம்ம விடை எழுதிக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது கணக்கு, ஒரு பால் குப்பியின் கொள்ளளவு 2.53 லிட்டர் எனில் அதே போன்ற 8 குப்பிகளை நிரப்ப எவ்வளவு பால் தேவைப்படும் கேட்குறாங்க. இப்போ ஒரு குப்பி கொடுத்துட்டு 8 குப்பி கேட்டாங்கன்னா நம்ம பெருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சரிங்களா? ஒரு பால் குப்பியின் அளவு கொள்ளளவு, ஒரு பால் குப்பியின் கொள்ளளவு அப்படின்னு போட்டு என்ன போட்டுக்கிறோம்? 2.53 லிட்டர். அப்போ இதே போன்ற 8 பால் குப்பியின் அப்படிங்கிறதுக்கு பதிலாக குப்பிகளின் கொள்ளளவுன்னு எழுதிக்கங்க. சமம் என்ன வரும்? 2.53 பெருக்கல் 8.
நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்னன்னா தசம புள்ளி எடுத்துட்டு சாதாரணமாக பெருக்கிட வேண்டியதான். எம் 3 24, என் 5 42, 42, 8 2 16, 16 4 20. அப்படி பெருக்கிட்டு அடுத்து எப்படி தசம புள்ளியை வைக்கணும் அப்படின்னா, இதில் தசம புள்ளியே இல்லை, இதில் 2 இலக்கங்கள் இருக்குது பின்னாடி இருந்து, அதனால பின்னாடி இருந்து 2 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்ப 20.24, 20.24, புள்ளி இருக்க தெரியல, நல்லா வச்சு 20.24 லிட்டர் அப்படிங்கிறது இந்த கணக்கினுடைய விடை. நான்காவது கணக்கு, ஒரு கூடை ஆரஞ்சின் எடை 22.5 கிலோகிராம். ஒரு குடும்பத்திற்கு தேவைப்படும் ஆரஞ்சின் எடை 2.5 கிலோகிராம் எனில் அதனை எத்தனை குடும்பங்களுக்கு சமமாக பங்கிட முடியும்? ஒரு கூடையில 22.5 கிலோகிராம் வந்து ஆரஞ்சு இருக்கு. ஒரு குடும்பத்துக்கு எவ்வளவு தேவைப்படுதுன்னா 2.5 கிலோகிராம் தேவைப்படுது. அப்ப எத்தனை குடும்பத்துக்கு பிரிக்க முடியும், பங்க முடியும், பிரிக்க முடியும் கேட்டாவே அது வகுத்தல் கணக்கு. வகுத்தலுக்கு வந்து ரொம்ப ஈஸியா அதை ஒரு கீவேர்ட் அப்படியா கூட வச்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு கூடை ஆரஞ்சின் எடை, ஒரு கூடை ஆரஞ்சின் எடை சமம் 22.5 கிலோகிராம். ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஆரஞ்சின் எடை, ஆரஞ்சின் எடைன்னு பார்த்தீங்கன்னா 2.5 கிலோகிராம். நமக்கு தேவை குடும்பங்களின் எண்ணிக்கை, எத்தனை குடும்பத்துக்கு வரும், எத்தனை குடும்பத்துக்கு பிரிச்சா எத்தனை குடும்பத்துக்கு வரும்னு கேட்குறாங்க. அப்ப குடும்பங்களின் எண்ணிக்கை இப்போ பிரிக்கணும் அப்படின்னாலே வகுக்கணும். அப்ப எதை எதால வகுக்கணும்? 22.5 2.5ஆல வகுக்கணும். அப்ப 22.5 பை 2.5ன்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்ல இதைய வகுக்கும் எண்ணில் கண்டிப்பா தசம புள்ளி இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ வகுக்கும் எண்ணில் தசம புள்ளி இருக்கக்கூடாது. இப்போ என்ன பண்ண போறோம்னா நம்ம அதுக்காக இரண்டு பக்கம் இதையும் 10ஆல பெருக்க போறோம், இதையும் 10ஆல பெருக்கிறோம். இரண்டையும் 10ஆல பெருக்கி என்னவா மாற்ற போறோம்னா தசம புள்ளி இல்லாம மாற்ற போறோம். அல்லது வேற என்ன பண்ணலாம்னா, ஏன்னா இதை 10ஆல பெருக்குனீங்கன்னா தசம புள்ளி பின்னாடி ஒன்றாம் இலக்கத்துக்கு இந்த பக்கம் வந்துடும். இதையும் 10ஆல பெருக்குனீங்கன்னா தசம புள்ளி ஒன்றாம் இலக்கத்துக்கு பின்னாடி போயிடும். அப்ப இங்கேயும் இங்கேயும் 10ஆல பெருக்க போறோம். அதாவது இங்கு தசம புள்ளி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு இலக்கத்துக்கு முன்னாடி தசம புள்ளி இருக்கிறதுனால 10ஆல பெருக்குனா அந்த தசம புள்ளி இல்லாமல் போயிடும். அப்படிங்கிறனால இங்கே 10ஆல பெருக்கிறோம். ஒரு பின்னத்துல கீழே 10ஆல பெருக்குனா மேலே 10ஆல பெருக்கணும் இல்லைங்களா? அப்ப என்ன வரும்? 225 பை 25 வரும். அப்ப இதை ரெண்டையும் வகுக்க போறோம். இது ரெண்டையும் வகுத்தா என்ன வரும்னா 10 25 250 வருமா இல்லைங்களா? அப்போ 9 25 தான் 225 வரும். அப்போ 9 குடும்பங்கள். அப்போ எத்தனை குடும்பத்துக்கு வரும்னா 9 குடும்பங்களுக்கு இந்த ஆரஞ்சு பழம் வந்து வரும். அடுத்ததா பாருங்க, ஒரு ரொட்டி சுடுபவர் 10 சம அளவிலான கேக்குகளை தயாரிக்க 3.924 கிலோகிராம் சர்க்கரையை பயன்படுத்தினார் எனில் ஒவ்வொரு கேக்குக்கும் பயன்படுத்தப்படும் சர்க்கரையின் அளவை காண்க. இங்க பெருக்கணுமா வகுக்கணுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரொட்டி சுடுவர் 10 கேக்குக்கு இவ்வளவு யூஸ் பண்றாரு அப்படின்னா ஒரு கேக்குக்கு எவ்வளவு சர்க்கரை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த சர்க்கரையை பிரிச்சு கொடுக்கணும். இந்த மொத்த சர்க்கரையை ஒவ்வொரு கேக்குக்கும் பங்கி கொடுக்கணும் அல்லது பிரிச்சு கொடுக்கணும். நம்ம இதை தான் நம்ம அசம்ஷன் பண்ணணும், நம்ம தான் யோசிச்சு பார்க்கணும். இப்போ 10 கேக்கு கொடுத்தாச்சு, ஒவ்வொரு கேக்குக்கும் எவ்வளவு வரும்னா ஒவ்வொரு கேக்குக்கும் இந்த 3.92 பிரிச்சு கொடுக்கணும், அதை பங்கி கொடுக்கணும். அப்படிங்கறனால இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும், வகுக்கணும். எப்படி கணக்கு எப்படி போடுறது? மொத்த கேக்குகளின் எண்ணிக்கை, மொத்த கேக்குகளின் எண்ணிக்கைன்னு எழுதி 10 அப்படின்னு சொல்லி எழுதிக்கங்க. மொத்த கேக்குகளின் எண்ணிக்கை 10 எழுதிங்க. அடுத்து மொத்தமாக தேவையான சர்க்கரையின் அளவு, மொத்தமாக தேவையான சர்க்கரையின் எழுதி 3.92 கிலோகிராம். அப்ப நமக்கு என்ன வேணும்னா ஒரு கேக்குக்கு தேவையான சர்க்கரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வரும்? எதை எதால் வகுக்கணும்? 3.924 10ஆல் வகுக்கணும். சரிங்களா? 3.92 10ஆல் வகுக்கணும். 10ஆல் வகுக்கிறது எப்படி? ஏற்கனவே அந்த பயிற்சியில முன்னாடி கணக்கில் பார்த்துருக்கோம். 10ஆல் வகுக்கணும்னா பெருக்கணும்னா தசம புள்ளி பின்னாடி நகர்த்தணும், வகுக்கணும்னா தசம புள்ளி முன்னாடி நகர்த்தணும். இங்க எத்தனை பூஜ்ஜியம் இருக்குதோ அத்தனை இலக்கங்கள் முன்னோக்கி நகர்த்த வேண்டும். அப்ப இங்க இருக்கிற புள்ளிய முன்னாடி நகர்த்தணும். அப்ப என்ன வரும்? ஒரு பூஜ்ஜியம் இருக்கிறனால ஒரு இலக்கம் முன்னாடி நகர்த்தணும். அப்ப புள்ளி வச்சு 3 9 2 4. எப்பவுமே வந்து ஒரு இலக்கத்தினுடைய கடைசியில புள்ளி வச்சாலும் 0 போடணும், முன்னாடி புள்ளி வச்சாலும் ஒரு 0 போடணும். அப்ப 0.3924 கிலோகிராம் அளவுள்ள சர்க்கரை வந்து ஒவ்வொரு கேக்குக்கும் தேவைப்படும். சரிங்களா? கணக்கு எண் 6ல முதல் கணக்கு 26.13 இன்ட்டு 4.6, ரெண்டாவது கணக்கு 3.628 கூட்டல் 31.73 மைனஸ் 2.1. முதல் கணக்கு ரெண்டையும் பெருக்க போறோம். 26.13ஐயும் 4.6 பெருக்கணும். ஏற்கனவே பார்த்துருக்கோம். நம்ம இதை ரெண்டையும் பெருக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நேரடியா பெருக்கல் 4.6, அதாவது 2613ஐயும் 46ஐயும் பெருக்கினாலே போதுமானது. அதாவது 2613 பெருக்கல் 46, இதை பெருக்கினாலே போதுமானது. 6 3 18, மிச்சம் 1, 6 1 6, 6 1 7, 6 6 36, 6 2 12, 12 3 15, 4 3 12, 4 1 4, 4 1 5, 4 6 24, 4 2 8, 8 2 10. சரிங்களா? அப்போ 8 9 11 10 2 1. அப்போ என்ன வரும் அப்படின்னா 1 2 0 1 9 8 தான் வரும். ஆனால் புள்ளி தசம புள்ளி எங்கே வரும் அப்படிங்கிறதா முக்கியமே. தசம புள்ளி இங்கே ஒரு இலக்கமும் இங்கே இரண்டு இலக்கமும் தள்ளி மொத்தமாக 1 2 3 இலக்கங்கள் தள்ளி புள்ளி வரும். அப்போ 120.198 அப்படிங்கிறதா சரியான விடை. அதாவது தசம புள்ளி எடுத்துட்டு அந்த எண்களை பெருக்கிட்டு இங்கே பின்னாடி இருந்து எத்தனை இலக்கம், இங்கே பின்னாடி இருந்து எத்தனை இலக்கம் எண்ணி அந்த மொத்தம் 1 + 2 3 இலக்கங்களை பின்னாடி இருந்து தள்ளி புள்ளியை வச்சாலே போதுமானது. ஆறாவது கணக்கில் இரண்டாவது கணக்கு பாருங்க. 3.628 கூட்டல் 31.73 கழித்தல் 2.1. இப்போ நம்ம இடமதிப்பு எழுதி கூட்டலாம். சரிங்களா? இங்கே 1, இது 10ல் 1, இது 100ல் 1, இது வந்து 1000ல் 1. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மேலே 1 தசம புள்ளி வரும். அடுத்து 10ல் 1, அடுத்ததான் 100ல் 1, அடுத்ததான் 1000ல் 1. சரிங்களா? எழுதுங்க. தசம புள்ளி வச்சாச்சு. 3 6 2 8. அடுத்து 31.73 புள்ளி வச்சாச்சு. இது ஒன்றுகள். அப்போ இங்கே வந்து பத்துகள் வேணும் நமக்கு. அப்போ இங்கே 10ன்னு ஒரு ஸ்தானம் எழுதிக்கிறோம். எழுதிட்டு இங்கே பத்துகள் என்ன வரும்? ஒன்றுகளுக்கு 1 வரும், பத்துகளுக்கு 3 வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 7 3, 10ல் 1, 100ல் 1. இங்கே இல்லாதனால அங்கே 0 போட்டுக்கிறோம். அதே மாதிரி இங்கேயும் 0 போட்டுக்கிறோம். இது ரெண்டும் என்ன பண்ண போகிறோம்? கூட்ட போகிறோம். 8 2 3 5 7 6 13, மிச்சம் 1, இங்கே என்ன வரும்? 5, இங்கே 3. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? நேருக்கு நேர் எழுதிக்குவோம். சரிங்களா? 7 6 13, இங்கே நேர் நேர் எழுதிக்கிறோம் 3. அடுத்தா 2.1 எழுத போகிறோம். புள்ளி தசம புள்ளி நேர் வச்சுருவோம். அதே தசம புள்ளி வச்சாச்சு. 1 எங்கே எழுதணும்? 10ல் ஒன்றுகள். 2 எங்கே எழுதணும்? ஒன்றுகள். அப்போ மீதிக்கு எல்லாமே 0 0 0. இதை கழிக்க போகிறோம். 8ல் 0 போச்சுன்னா 8, 5ல் 0 போச்சுன்னா 5, 3ல் 1 போச்சுன்னா 2, தசம புள்ளி, 5ல் 2 போச்சுன்னா 3, இங்கே 3. அப்போ சாதாரண கூட்டல் கழித்தல் தான். நம்ம என்ன பண்ணணும்? தசம இடமதிப்பை எழுதி கூட்டினோம்னா கழிச்சோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ஏழாவது கணக்கு. முருகன் சில பைகளில் காய்கறிகளை வாங்கினார். ஒவ்வொரு பையும் 20.55 கிலோகிராம் எடையுடையது எனில் அனைத்து பைகளின் எடை 308.2 கிலோகிராம் எனில் எத்தனை பைகளை வாங்க வேண்டும்? நல்லா பாருங்க. அது சில பைய வாங்குறாரு, ஒவ்வொரு பையும் இவ்வளவு எடை இருக்குது. மொத்த எடை கொடுத்துட்டாங்க, ஒவ்வொரு பையும் இவ்வளவு எடைன்னு கொடுத்துட்டாங்க. எத்தனை பைகள் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரிங்களா? எத்தனை பைகள்னு கேட்கறாங்க. மொத்த எடை கொடுத்துட்டு எத்தனை பையன் கேட்கறாங்க. மொத்தம் கொடுத்துட்டாலே நம்ம என்ன பண்ணணும்? அந்த இடத்துல வகுக்கத்தான் செய்யணும். ஏன்னா பெருக்க முடியாது, வகுக்கத்தான் செய்யணும். ஏன்னா இந்த 308 20 20 பிரிச்சு கொடுக்குறோம். இந்த பைக்கு ஒரு 20, அடுத்த பைக்கு ஒரு 20.55, அடுத்த பைக்கு ஒரு 20.5 பிரிச்சு பங்கி கொடுக்குறோம். பிரிக்கிறது பங்குறது அப்படின்னாவே வகுத்தல் தான். வகுத்தல் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே கண்டிப்பா கணக்கு போட்டுருவீங்க. இது வகுத்தல்னு புரிஞ்சுக்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ ஏழாவது கணக்கு பாருங்க. அதாவது என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பையின் எடை, ஒரு பையின் எடை 20.55 கிலோகிராம். மொத்த எடை பார்த்தீங்கன்னா 308.25. நமக்கு பைகளின் எண்ணிக்கை, பைகளின் எண்ணிக்கை, பைகளின் எண்ணிக்கை வேணும். என்ன பண்ணணும்? இப்போ தான் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 308.25 20.55ஆல் வகுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் பாருங்க, 308.25 பை 20.55. இதையே நம்ம என்ன பண்ணணும்? ஏற்கனவே பார்த்துருக்குறோம். இதையே பின்னமாக மாற்றணும். 308.25 பின்னமாக மாற்றணும்னா 308 2 5ன்னு போட்டுட்டு 10இல் 1 100இல் ஒன்றுகள் இருக்கிறனால பை 100 போட்டுருவோம். மறுபடியும் பை போட்டு 2 0 5 5ன்னு போட்டுட்டு இதையே வந்து பின்னமாக மாற்றணும்னா என்ன வரணும்? தசம புள்ளிக்கு பின்னாடி 2 இலக்கம் இருக்கிறனால 100இல் ஒன்றுகள்ங்கனால இதே மறுபடியும் கீழே 100ன்னு போட்டுருவோம். இப்போ இந்த ஸ்டெப்பில் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இங்கே கீழே இருக்கிறது மேலே போய் பெருக்கலாயிரும், இங்கே இருக்கிறது இங்கே வந்து பெருக்கலாயிரும். அப்போ எழுதுங்க, 308 2 5 பெருக்கல் 100ன்னு வரும். கீழே என்ன வரும்? 100 பெருக்கல் 2 0 5 5ன்னு வரும். இந்த 100 இந்த 100 கட் பண்ணிடலாம். இப்போ எதை எதையும் வகுத்தா போதுமானது? 308 2 5ஐயும் 2055ஐயும் 30,825ஐயும் வகுக்கணும். எப்படி வகுக்கிறது? வகுக்கலாமா? இங்கே வகுப்போம். 30825 வகுத்தல் 2055.
பாருங்க, 3082ல கண்டிப்பாக ஒன்றே ஒன்று தான் வரும். 3ல் வராது, 30ல் வராது, 308லையும் வராது. 3082ல் ஒரு தடவை வரும். ஏன்னா ரெண்டு தடவை போட்டால் 4000 வந்துடும் இல்லைங்களா? அப்போ 2055ன்னு போடுங்க. கழிங்க. 12ல் 5 போச்சுன்னா 7, 7ல் 5 போச்சுன்னா 2, இங்கே 0, இங்கே 1, இங்கே வந்துருச்சுங்களா? இங்கே 5, 5 கீழே இருக்காச்சு. அடுத்து பாருங்க, இங்கே 2000 இருக்குது, இங்கே 10,000 இருக்குது. அப்போ 5 தடவை போட்டால் சரியாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. 5 போடலாமா? ஐயஞ்சு 25, ஐயஞ்சு 25, 2 27, மிச்சம் 2, 5 0 0, இந்த ரெண்டை கூட்டிக்கிறோம், ஐ 2 10. சரி, அப்போ நமக்கு என்ன வருது? 15 பைகள். எத்தனை பைகள்? 15 பைகள் தேவை. ஒருவர் வட்ட வடிவ பூங்காவில் நடைபயிற்சி செய்யும் தூரம் 23.761 மீட்டர் எனில் 100 வட்டம் அடித்தால் அவர் கடந்த தொலைவு எவ்வளோன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு வட்டம் அடித்தால் 23.761 மீட்டர் அப்படின்னா 100 வட்டம் அடித்தால் அவர் கடந்த தொலைவு என்னன்னா 100ஆல பெருக்கணும். 100ஆல பெருக்கிறதுங்கிறது எளிது, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், அதையே இப்போ பார்க்கலாம். இப்போ எட்டாவது கணக்கு பாருங்க. ஒரு முறை கடந்த தூரம் 23.761 மீட்டர், 23.761 மீட்டர். அடுத்ததான் 100 முறை கடந்த தூரம். நீங்க என்ன பண்ணிக்க, இந்த இடத்துல முறை 100 முறை கடந்த தூரம் எழுதிங்க. 23.761 100ஆல பெருக்கணும். 23.761 100ஆல பெருக்கணும். 100ஆல பெருக்கணும்னா என்ன பண்ணணும் நமக்கு தெரியும். புள்ளியை பெருக்க வேண்டுமானால் பின்னோக்கி புள்ளியை நகர்த்த வேண்டும். பெருக்க வேண்டுமானால் பின்னோக்கி நகர்த்த வேண்டும். எத்தனை பேர் ஸ்தானம் பின்னோக்கி நகர்த்தணும்? எத்தனை இலக்கம்? 2 இலக்கம் பின்னோக்கி நகர்த்த வேண்டும். அப்ப என்ன ஒரு 23 புள்ளி புள்ளி இந்த இடத்துல வராதா இல்லையா? 7 6.1, இங்கிருந்த புள்ளியை 2 இலக்கம் பின்னோக்கி நகர்த்தியாச்சு. அப்ப 2376.1 மீட்டர் தூரம் அவர் வந்து நடைபயிற்சி செய்திருக்கிறார். 100 முறை கடந்த தூரம், மொத்த நடைபயிற்சி செய்த தூரம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல எழுதி கொள்ளுங்கள். அடுத்ததா ஒன்பதாவது கணக்கு 0.002 விட 0.0543 எவ்வளவு பெரியது? இதை விட இது எவ்வளவு பெரியது அப்படிங்கிறதான் கேள்வி. சிம்பிள். 2 விட 10 எவ்வளவு பெரியது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சுக்கோங்களேன். இந்த நம்பர் விட்டுருங்க. 2 விட 10 எவ்வளவு பெரியது அப்படின்னா சிம்பிளா சொல்லிடுவேன், இங்க 8 அளவு பெரியதுன்னு. எப்படி கண்டுபிடிச்சிங்க? 10ல இருந்து அந்த 2 கழிச்சிங்க. நம்ம கொடுத்துருக்கிறது 10ம் 2 தான். நீங்க 8ங்கிறத கண்டுபிடிச்சிருக்கீங்க. 2 விட 10 எவ்வளவு பெரியதுன்னு கேள்வி கேட்டா 8ங்கிற நம்பர் நீங்க கண்டுபிடிச்சிங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு பார்த்தா 10ல இருந்து 2 கழிச்சிங்க, அதே தான். இதை விட இது எவ்வளவு பெரியதுன்னா இதுல இருந்து இதை கழிக்க வேண்டும். அப்ப ஒன்பதாவது கணக்கு சாதாரண கழித்தல் கணக்கு தான். எதை எதையும் கழிக்கணும்? 0.0543 இது எழுதுங்க. இது ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள். இது என்ன வரும்? பத்தாயிரத்தில் ஒன்றுகள் அப்படின்னு வரும். ரைட்டுங்களா? கீழே என்ன வரும்? 0.002. அவ்வளோதான் இடமதிப்பு. இது இதனோட இடமதிப்பு, இது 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 இது. இங்கே 0 போட்டுருவோம். 3ல் 0 போச்சுன்னா 3, 4ல் 2 போச்சுன்னா 2, 5க்கு 5. இங்கே 0.0. அப்போ எவ்வளோ பெரியது? இதை விட இது வந்து 0.523 அளவு பெரியது. 10வது கணக்கு, ஒரு அச்சு எந்திரமானது ஒரு நிமிடத்தில் 15 பக்கங்களை அச்சிடுகிறது எனில் 4.6 நிமிடங்களில் அது எத்தனை பக்கங்களை அச்சிடும்? இதுவும் சிம்பிள் தான். சரிங்களா? ஒரு அச்சு எந்திரம் ஒரு நிமிஷத்துல எவ்வளவு அச்சிடுதுன்னா 4.6 நிமிஷம்னா என்ன பண்ணணும்? பெருக்கணும். எப்படி? ஒரு அச்சு எந்திரமானது ஒரு நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் என்ன பண்ணுவோம்? 10வது கணக்கு, ஒரு நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் சமம் எத்தனை கொடுத்துருக்காங்க? 15 கொடுத்துருக்காங்க. அப்ப 4.6 நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் அப்படின்னு எழுதிக்கங்க. என்ன பண்ணணும்? 15ஐயும் 4.6ஐயும் பெருக்கணும். என்ன பண்ணணும் நம்ம? அதுக்கு 15ஐயும் 46ஐயும் பெருக்கணும். 6 5 30, 6 1 6, 6 3 9, 4 5 20, 4 1 4, 4 2 6. சரிங்களா? 6 5 90, 4 5 60, 0. ரைட், 0 9 6. அப்போ என்ன வருது? 6 9 0 பக்கங்கள் அப்படியே வரும். ஏன் அப்படின்னா இங்கே ஒன்று இலக்கம் தள்ளி புள்ளி வச்சிருக்கு, இங்கே வைக்கல. அப்போ ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி வச்சோம்னா இந்த இடத்துல வரும் 69.0 பக்கங்கள். அப்படின்னா எத்தனை பக்கங்கள்? 69 பக்கங்களை அச்சிடும். 4.6 நிமிடத்தில் அச்சிடும் பக்கங்கள் எண்ணிக்கை 69. இந்த வீடியோவில் உள்ள கணக்குகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புரிஞ்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீதி உள்ள கணக்குகளை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.